பாத்தீங்கன்னா பதிமுகம். நீங்க கேரளாலாம் போனீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஒரு வாட்டர் குடிப்பீங்க இல்லையா?
ஆமா. ஓ, அந்த தண்ணியில போட்டு.
ஸோ சீரக தண்ணி சீரக தண்ணி சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
ஸோ இந்த மூணு பொருள் காம்போ அது. ஸோ இந்த மூணு பொருளை ஒன்னா நைட்ல கொதிக்க வச்சுட்டு காலையில அதை வடிகட்டிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு ஃபேஸ் க்ளோ கிடைக்கும், நெகட்டிவிட்டிஸ் ரிமூவ் ஆயிடும், ஜீரணத்தன்மை அதிகரிக்கும்.
ஓகே.
ஸோ லேடிஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாமே கியூர் பண்ணும்.
இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்களா? எவ்வளோ?
இல்ல எல்லாமே 100 ரூபாய் தாங்க வரும்.
100 ருபீஸா?
100 ருபீஸ் தான் ஒரு பாட்டில், 100 ருபீஸ்.
இப்போ இது சூப்பர்
இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
அப்படிங்களா?
ஜஸ்ட் அந்த முட்டியில அப்ளை பண்ணிட்டு ஹாட் வாட்டர் பேக்கால ஒத்தரம் கொடுத்துட்டு காலையில சுடுதண்ணி ஊத்தினாங்கன்னு சொன்னோம்னா இது போட வேண்டாம்.
இது வந்து அப்ப இதுல போட வேணாமா? ஓ, இது வந்து காலைல டைரக்டா அப்ளை பண்ணக்கூடியது.
அதுதான் ஜி நான் சொன்னேன். இந்த மாதிரி ஸ்மால் பாட்டிலில் வர்றது வந்து உங்களுக்கு வந்து டிஃப்யூசர்ல பச்சை கற்பூரத்தில் போறது வரும்.
ஓகே
அதே ஸ்மால் பாட்டிலில் இப்போ பிசிஓடி ப்ராப்ளம் அப்படின்னு பொழுது தண்ணியில ஊற்றி குளிக்கிற மாதிரி வரும்.
Okay okay.
So அதுவே பசங்க படிக்கிறதுக்குலாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து இங்க பாருங்க, நம்ம பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம், அது வந்து குன்றின் மணி சொல்லுவோம்.
இதெல்லாம் என்னது?
அதுல வெள்ளை கலரு, இந்த ரெட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க.
பிள்ளையார்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60 ரூபா பட்ஜெட்ல நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பஞ்சகவ்ய பன்னீரோட ஸ்மெல் பாருங்களேன்.
என்னது?
பஞ்சகவ்ய பன்னீர் இதோட ஸ்மெல் பாருங்க.
ம்.
தண்ணியில நீங்க டைலூட் பண்ணி வீடு முழுக்க தெளிக்கிறது எப்பேற்பட்ட நெகட்டிவ்ஸும் ரிமூவ் பண்ணிடும்.
வா, சூப்பரா இருக்கு. எனக்கு ஒரு பன்னீர் கத்துக்கிறேன்.
ஸோ ஊதுபத்தியை நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே குச்சி வச்சு தான் இருக்கும் பாருங்க. இது ஊதுபத்தி குச்சே இல்லாதது. ஸோ நல்ல நறுமணமாகவும் இருக்கும். நீங்க இந்த ஸ்டாண்ட்ல அழகா நீங்க ஃபிக்ஸ் பண்ணியும் ஏத்திக்கலாம்.
ஓ, ஸ்டாண்ட் இருக்கு.
ஸோ ரொம்ப நேரம் இதுவாகக்கூடாது.
பொதுவா நாங்க ஊதுபத்தி வாங்கணும்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு குத்தருக்கு பழத்தை தேடுவோம், அது இது தேடுவோம். பட் இது நல்லா இருக்கு. ஓ, இப்படி வச்சுக்கலாம்.
ஸோ இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். எவ்வளவு ஸ்டிக் இருக்கு பாருங்க இதுல.
சூப்பருங்க. இதுல
ஸோ சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா pure original first quality compound சந்தனம் சொல்லுவாங்க.
இது கொடுங்க, சந்தனம் கொடுங்க.
அது பாருங்க, இந்த சந்தனத்தோட ஸ்மெல் பாருங்க. அதே மாதிரி நான் ஜவ்வாது காட்டுறேன், அதோட ஸ்மெல் பாருங்க. இது வரைக்கும் நீங்க நுகராத ஒரு தன்மை இருக்குங்க.
உண்மையிலேயே ரொம்ப எவ்வளவோ சந்தனம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க ஒரு வாட்டி சிருஷ்டி ஒலிங்க வந்து இந்த சந்தனம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் பர்சனலா ஃபீல் பண்ணி சொல்றேன். வா, அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருக்கு ஜி, பாசிட்டிவிட்டியா.
ஜி நீங்க ஜவ்வாது நீங்க பார்த்துருப்பீங்க. ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க இந்த ஜவ்வாது ஸ்மெல் மட்டும் நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம். இந்த ஜவ்வாது இது வரைக்கும் நீங்க ஸ்மெல் பண்ணதுக்கும் இந்த ஜவ்வாது ஸ்மெல் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஜவ்வாது.
வா ஐயா ஐயா, எனக்கு இந்த ஜவ்வாது ஒண்ணு கொடுத்துருங்க, தயவுசெய்து சந்தனம் ஒண்ணு கொடுங்க. அடடா.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி.
எஸ் மக்களே, இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய சிருஷ்டி ஒளி அப்படிங்கிற ஒரு டிவோஷனல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இங்க வந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய பரிகார பொருட்கள் எல்லாமே இங்க கிடைக்குது. ஸோ என்னென்ன இருக்குன்னு வாங்க அப்படியே பார்க்கலாம்.